சார் உண்மையிலேயே ப்ராக்டிக்கலாக சொல்லுங்க கடந்த ஒரு இருபது வருஷமா முன்ன விட எல்லா கோயிலும் கூட்டம் அதிகம் எந்த வருது அது சின்ன கோயில் பெரிய கோயில் ஸ்தலம் எதுவாக இருந்தாலும் இந்த இருபது ஆண்டுகள் கூட்டம் அதிகமா வருது அதுக்கு காரணம் என்ன எல்லாருக்கும் பக்தியாக ஜாஸ்தியாச்சு பிரச்சனை ஜாஸ்தி எல்லாம் ஓடுறோம் சில பேர் ஆறு மாசத்துக்கு ஒரு சாமி மாத்துறான் சார் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் கொஞ்ச நாள் ராகவேந்திரான்னா அப்புறம் கொஞ்ச நாள் திருப்பதிக்கு போயிருந்தான் கொஞ்ச நாள் ஒவ்வொரு சாமி அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணான்றான் ஆறு மாதம் ஆவல வேலை ஆவல நான் கிருஷ்ணரை மாத்திடுறான் இப்போ கடைசியாக ஒருத்தன் திருவண்ணாமலையில் போய் செட்டில் ஆனா எல்லாம் முடிஞ்சு போச்சு அதாவது தான் இருக்குது சார் கூட்டம் இல்லாத நாளில் நான் டெய்லி கோயிலுக்கு போவேன் சார் என் ஃப்ரெண்டு என்னை பார்த்துட்டு கோயிலில் கேட்குறான் என்னடா எதா பிரச்சனையாண்ணா ஏன்டாண்ணா இப்ப என்ன டெய்லி கோயிலுக்கு வரேன்னா அப்போ பிரச்சனைக்கு தான் கோயிலுக்கு போகிறேன்னு அர்த்தம் எல்லாம் தெளிவாக இருக்கும் அதுக்கடுத்து ஒன்று சொன்னான் டே ஃப்ரீயாக இருந்தால் கூட வீட்டில் டெய்லி கோயிலுக்கு வராதன்னா ஏன்டா இப்படி பேசுகிறேன்னு அப்படி இல்லை இப்போல்லாம் கோயிலில் சிசிடிவி வச்சுட்டானுங்க கோயிலில் ஏதாவது காணாது போச்சுன்னா என்கொயரியில் அந்த சிசிடிவில நீ டெய்லி வர்றது தெரிஞ்சதுன்னா கூப்பிட்டு இன்வெஸ்டிகேஷனுக்கு உள்ள கூப்பிடுவானுங்க விசாரணை பண்ணுவானுங்கண்ணா இப்போ அங்கேயும் அதையும் எடுத்து விட்டானுங்க சார் கோயிலுக்கு போகிற பழகத்துக்கு எடுத்து விட்டான் இப்போ ராஜகோபுரத்துக்கு அப்புறம் கால் வைக்கிறதுக்கு பயமாக இருக்கு திருட்டு மொழி முடிச்சுன்னு போறேன் சிசிடிவில நம்மளை பார்க்குறாங்களான்னு இவங்க பூசலாரை பத்தி சொல்றாங்க நான் சொல்லாததா நான் ஒரு கோயிலில் பேசுகிறேன் சார் பக்தியா இயற்பகை நாயனரை பற்றி இயற்பகை நாயனரை பற்றி பேசுனேன் உண்மையிலேயே இயற்பகை நாயனார் என்ன அவருடைய தவம் என்ன தெரியுமா சிவனடியார் யார் வந்து எது கேட்டாலும் கொடுத்துருவார் அதான் அவருடைய தவம் சிவன் இவரை சோதிக்க என்ன பண்ணார் ஒரு அடியவரா உருமாறி வந்து இவர்கிட்ட எனக்கு உங்ககிட்ட இருக்கிற பொருள் ஒன்று வேணும்னாரு இவர் கேளுங்க சாமின்னார் உன் மனைவி வேணும்னாரு ஒரு ஆண் கொடுக்க முடியாதது ஆனா இவர் சிவபக்தியில் மனைவியும் கொடுத்துட்டார் அதனால தான் இயற்கைக்கு புறம்பாக செய்ததனால் இயற்பகை உருக்கமாக உருக்கமா ஆறவர் பேசினார் சார் இறங்குற படிக்கட்டிலே ஒருத்த நிற்கிறான் என்னப்பா என்ன இப்ப வருவாரான்னு கேட்டான் யாருன்னு சிவன்தான் என்ன கேட்க சொல்லு சார் மாமியாரோட சேர்த்து அனுப்புற இது இதையா நீ உயிரை விட்டு அரவரும் பேசிட்டு நான் நீ வந்து பூசலா இருக்காத சொல்லிட்டு இருக்க மக்கள் வந்து நமக்கே அவன் அவன் பிரச்சனையில் இருக்கா சார் பிரச்சனை எப்ப தீரோன்னு இருக்கான் ஒரு குரு சொல்லியிருக்காரு சார் சிஷியங்கிட்ட நீ ஏண்டா உன் ஒய்ஃபை கொண்டு அதுக்கு அவன் சொல்றான் நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னா நான் என்னன்னா சொன்னேன்னா அவன் பிரச்சனை அவன் தான் தீர்க்கணும்னு சொன்னீங்கல்ல அதான் சார் அவ்வளோ பிரச்சனைங்க வாழ்க்கையில் நமக்கு தெரியல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு கோயிலில் ஒரு குருஜி வந்திருந்தாருன்னு போய் பார்த்தாங்க பார்க்கும்போது அந்த குருஜி சொல்லியிருக்காரு ஒரு இடம் சொல்லி அந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலில் குளத்து படிக்கட்டில் நின்று நீங்கள் என்ன வேண்டிக்கின்னு ஒரு ரூபாய் காயினா அந்த குளத்தில் போடணும் ஆறு மாதத்தில் நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா அது நடந்துரும் குரு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அதே கோயிலுக்கு போகிறாங்க கோயிலில் சாமி சுற்றிட்டு கோயில் குளத்துக்கு வந்து இந்த ஆள் நம்ம ஒரு ஒரு ரூபா காயின் போட்டார் அண்ணம்மா அம்மா வேண்டின்னு ஒரு ரூபா காயின் போட்டுது பாசியில் வழுக்கி அந்த அம்மா கோயில் குளத்தில் குச்சிச்சு செத்து போயிடுச்சு என்ன சொல்கிறான் குருஜி ஆறு மாதத்துக்குள்ளே முடியும்னாரு இன்னிக்கே முடிஞ்சிடுச்சே சார் அவன் என்ன வேண்டின்னு இருக்கான் வர வேண்டது இல்லை என்ன பிரச்சனை நீங்கள் வழக்கு வழக்கு வந்து பாருங்கள் சார் திருமணம் புரிந்து கொள்ளுங்கள் புரிந்து அண்ணா அற்புதமாக சொல்வாரு வள்ளுவரும் வாசிகையும் போல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு யார் பார்த்துதுங்க வள்ளுவனை யாராவது பார்த்துருக்கோமா இல்லை கவர்மெண்ட் வரைஞ்ச படம் அது இன்னும் வாசிக்கையை வரையவே இல்லை அதுக்குள்ளே நம்மளே விட்டுனுக்குறோம் வள்ளுவரும் வாசிகையும் போய் வாழ்ந்து காட்டுங்கள் வாசிக்கு வந்து கிணறுல எடுத்தாங்க பக்கெட் அப்படியே நின்று எல்லாம் ஒன்று புவியிருப்பு சப்பா அப்பவும் உண்டு எல்லாம் புருடா என்னன்னா நல்லா இருக்கணும்னு சொல்கிறது எங்கள் அண்ணன் அற்புதமாக சொல்லுவார் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டு ஒத்துமையாக இருங்க அவ்வளோதான் முடியும் கோர்ட்டில் சார் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி மூணே மாதம் கோர்ட்டில் விவாகரத்துக்கு நிற்கிது ஜட்ஜி பார்த்தாரு அந்த பொண்ணை பார்த்தா அவருக்கு அவரோட பொண்ணு ஞாபகம் வந்துச்சு ஐயோ என் பொண்ணு வயசு இருக்கு அம்மா கல்யாணம் ஆகி மூணு மாதம் இருக்குமா கொஞ்சம் மனசு கொஞ்சம் பார்த்து அது யுவர் ஆனார் ஒரு வாடி முடிவு பண்ணிட்டா என் முடிவை நானே மாற்ற மாட்டேன் யார் யார் பேச்சும் கேட்கறதுனால தான் இங்கே வந்து நிற்கிது எல்லாமே அப்படி தான் சார் சார் வாழ்க்கை எதில் ஆரம்பிக்குது சார் எதில் ஆரம்பிக்குது திருமணத்தில் அதுவே பிரச்சனை தானே இருபது வருஷம் முப்பது வருஷம்னால எனக்கு கல்யாணம் ஆச்சுங்க இந்த இப்போவாது மேட்ரி மூணுலேயே நெட்டில் போய் பார்க்குறோம் அப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க இந்த தரகர்கள் இருக்காங்கள்ல திருமணத்து தரகர்கள் அவனுங்க கையில் வச்சுக்கிற அஞ்சு ஃபோட்டோவை எவன் தலை கட்டணும்னு கட்டணுன்னு சுற்றினுப்பான் நம்மக்கிட்ட அவ்வளோ பேசுவாங்க சார் பொண்ணு அடக்கமான பொண்ணு அடக்கமான பொண்ணுன்னு அது எத்தனை வாரத்துக்கு அடக்கமாக இருக்கும்னு சொல்ல மாட்டேனுங்க அது அவன் அதிர்ஷ்டம் கல்யாணம் ஆச்சு பொண்ணு பார்க்க போனேன் சார் ஆரம்பமே அவசர தான் பொண்ணு பார்க்க போனேன் நான் பொண்ணு பார்க்க போகும்போது பண்ண ஒரே தப்பு என் தங்கச்சி ரெண்டு பேருடைய மாப்பிள்ளைங்களை கூட்டி போயிட்டேன் பொண்ணு பார்க்க போனேன் உட்காருங்க வாழ்க்கை சுமைன்றதை பிராக்டிக்கலாகவே சொல்லிட்டேனா நடுவர் முதல்ல பேசினார் எல்லாம் கை தட்டினீங்க நீதி மூணு பேர் பேசுனீங்க எல்லாம் மகிழ்ச்சியாக கைத்தட்டீங்க நம்ம பேசும்போது பாருங்க அந்தம்மா நான் நிருப்பிக்கிட்டோமா நிருப்பு எனக்கு பயம் யாராவது உங்களை ஒத்துரு போய் நிருப்பிமான்னு சொல்லி என்ன உட்கார வச்சுருக்கீர்கள் வாழ்க்கை சும்மா சார் பொண்ணு பார்க்க போனேன் சார் என் மாப்பிள்ளைங்களை கூட்டி போயிட்டேன் நான் வாழ்க்கையில் ஒரே ஒரு பொண்ணு தான் பார்த்தேன் அதான் என் ஒய்ஃபு வேற சான்ஸ் இல்லை பொண்ணை பார்த்து முடித்த உடனே எங்கள் பொண்ணுக்கு அப்பா ஏதோ எங்கள் மாமனார் அவர் வந்து தம்பி உங்ககிட்ட பொண்ணு ஏதோ பேசணும்னு எனக்கு பயந்துட்டேன் அப்பவே நான் பட்டிமன்றம் பேசுவேன் இருந்தாலும் பட்டிமன்றம் பேசுது வேற நான் எது பேசுனாலும் நீங்கள் கேட்டுப்பீங்க ஆனால் ஒரு பொண்ணுக்கிட்ட போய் பேசுறது எப்படின்னு தெரியல வேர்க்கை விறுவிறுக்க வந்துட்டேன் அப்புறம் ரூமுக்கு போனால் மாப்பிள்ளைங்க என்ன சொல்கிறானுங்க கேசுக்க போய் அப்படின்னா சார் வேண்டாத தெய்வம் இல்லை எப்படியாவது இந்த பொண்ணு என்னை செலக்ட் பண்ணுன்னு ஏன்னா ரிஜெக்ட் பண்ணிச்சு வச்சிக்க என் மாப்பிள்ளைங்களே ஊர் ஃபுல்லாக சொல்லுவான் அந்த பொண்ணே உங்கள் அண்ணனை வேணான்னுட்டாய் அப்புறம் உள்ளே போனால் பொண்ணு அவங்க வீடு சார் அதனால் சோஃபாவில் சௌகரியமாக உட்காந்துக்குது நம்ம உள்ளே போய் நிற்கிறதா உட்காரதா கை கட்டணுமா ஒன்றும் தெரியல திரு திருன்னு முடிச்சுன்னு அப்புறம் எம்பிஏ படிச்சிருக்கீங்க எஸ் மேம் அறுபதாயிரூபா சம்னம் ம் எஸ்மா ஆ உங்களை பற்றி உங்கள் ஹெச்ஆரில் கேட்டேன் நல்லா சொன்னாங்க அப்படின்ச்சி அது லூஸு நான் ஏற்கனவே எங்கள் ஹெச்ஆர் கிட்ட சொல்லியிருந்தேன் எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க இந்த பொண்ணோட அப்பா அண்ணன் ஏதாவது புதுசாங்க ஃபோன் பண்ணுவான் அவனுங்கக்கிட்ட நான் நல்லவன் சொல் சனிக்கிழமை பார்த்து எங்கள் ஆசைன்னு சொல்லியிருந்தேன் அவன் நல்லா கரெக்டாக சொல்லிக்கிறான் அதுக்கப்புறம் திடீர்னு கேட்குது உங்களுக்கு ஏதாவது பேட் ஹேபிட் இருக்காச்சு எத்தனை சொல்கிறது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் எல்லாம் அப்படி தான் சார் சார் ஒரு காலத்தில் இரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் மாமனார் மாமியார் எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டு கல்யாணம் பண்ணேன் சார் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை மாமனார் மாப்பிள்ளை உள்ள நனைஞ்சா எழுந்து நிற்பாருன்னு சொல்ல கேள்வி எங்கள் மாமனார் கால் மேல கால் போட்டேன் அப்புறம் ப்ரொமோஷன் எதுவும் வரலையா அப்படின்னுவார் ஏதோ அவர் சம அவர் வேலை செய்யும்போது மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி மாமியாருங்கெல்லாம் மாப்பிள்ளை முன்னாலேயே வராது இல்லையா ஒரு காலத்தில் அதாவது தூணுக்கு பின்னால் நின்று பேசுவாங்க இப்போ அப்படிலாம் கிடையாது எல்லாம் மாறி போச்சு கஷ்டம் சார் எவ்வளோ பிரச்சனை திருமணத்திலிருந்து குடும்பம் இவங்க சொல்கிறாங்க அண்ணன் சொன்னது தான் கரெக்டு அதெல்லாம் பேசவே முடியாது மனைவிகள் வந்த பிறகு வாழ்க்கை மாறுது எல்லாருக்கும் அப்படிதான் நாற்பது ஆம்பளை சார் ஒரே ரூம்ல பத்து வருஷம் ஒத்துமையா இருப்பான் நாற்பது ஆம்பளை ஆனால் அவ்வளோ பெரிய வீட்டில் ரெண்டே லேடிஸ் சார் முடியல இந்த எக்ஸாம் மாதிரிங்க ஒவ்வொரு நாளும் பசங்க எக்ஸாமுக்கும் நம்ம எக்ஸாமுக்கும் வேறு பசங்களுக்காவது சா சாய்ஸ் இருக்குது சிலபஸ் இருக்குது சிலபஸை விட்டு வெளியில் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மார்க்கு ஆனால் நமக்கு அப்படி கிடையாது டெய்லி எக்ஸாம் சிலபஸே கிடையாது சாய்ஸும் கிடையாது ஆஃபீஸுக்கு போறப்படுகிறங்க என் ஒய்ஃபு கேட்குறா உங்கள் அம்மா அப்பா இன்னும் எவ்வளோ நாள் இருப்பாங்க வீட்டில்னு அதுக்கு பதில் சொல்லணும் சாயங்காலம் உடனே எங்கள் அம்மா ஈஸ்வரலட்சுமி மாதிரி இடுப்பில் கை வச்சின்னு உன் பொண்டாட்டி அடக்கி வெயின்னு எங்கள் அப்பா வழியே முடியலன்னு தான் ஈஸ்டரில் பார்த்துன்னுக்குறாரு அவங்களுக்கு பதில் சொல்லணும் இந்த லேடிஸ்லாம் மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுவாங்க சார் என் ஒய்ஃபு சொல்லுது நான் சொல்கிறேங்க உங்கள் கடைசி தங்கச்சி எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்ட்டு சார் நம்ம என்றைக்காவது கிட்ட சொல்லியிருக்கோம்மா உன் கடைசி தங்கச்சி பிடிக்கலன்னு சொன்ன சொல்லியிருக்கம்மா நியாயம் வேணாம்மா சார் எல்லாத்துக்கும் இதெல்லாம் விட சார் சார் என் ரெண்டு அவன் ஒய்ஃபை வாங்க போங்கன்னு பேசுறான் சாதாரண முன்னால வாடி போடினுவான் போன்ல என்னடி என்ன பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டு வாரமா வாங்க போங்கன்னு பேசினான் நான் கேட்டேன் என்னடா திடீர்னு ஒய்ஃபு கிட்ட மரியாதை இல்லடா உனக்குதான் தெரியுமே என் ஒய்ஃபுரு சீதா அப்படின்னா சரி அதுக்கு நான் இல்லடா நான் முன்னெல்லாம் சீதா எங்க வாடினுவேன் இப்போ பிரச்சனை ஒரு சிங்கத்துக்கு பேர் வச்சது இவ்வளோ பிரச்சனையாகிடுச்சு நான் வந்து வாடி கிடின்னு சீதா வாடின்னு சொல்லி வெளியில் கேட்டாங்க அங்கே வச்சுக்க எதுக்குடா வம்புன்னு உங்கள் ஒய்ஃப் ஒன்றும் சொல்லையாண்ணே அவள் கொஞ்சம் வெக்கப்பட்டு இதுவே நல்லா இருக்கு இப்படியே கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டா அப்படின்னா நல்ல காலம் எல்லாமே அப்படி தான் சார் ஒரு ஒரு சேஞ்ச் இல்லை சார் சார் ஆஃபீஸில் இருந்து வீட்டுக்கு அதே வீட்டுக்கு தான் சார் வரும் திடீர்னு ஒய்ஃபை ஷூவை கழக டயர்டு ஏங்க வீட்டில் ஏதாவது சேஞ்சு இருக்கா பாருங்கள் சேஞ்சு தெரியுதா பாருங்கள் அதே விடுங்க அதே போர்ட்டிகோ அதே ஸ்கூடரு அதே ஷூ சைஸஸ் அதே சோஃபா அதே ஒய்ஃபு எல்லாம் அதே ஏதாவது இருக்கா சேஞ்ச் இருக்கா ஒன்றும் தெரியல எனக்கு உங்களுக்கு இப்படி தான் ஒண்ணுமே தெரியாது ஒரு ரசனையே கிடையாது இன்னும் சேஞ்சுன்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க ஷோ கேஸ்ல இருக்கிற ஒரு யானை குட்டி பொம்மைல்ல அதை எடுத்து டிவி மேல வச்சுருக்கா அது பேர் இன்டீரியர் டெக்கரேஷன் அவரே சொல்றா இது உங்களுக்கு ரசனையே இல்லைன்னு அப்படி நான் சொன்னேன் சிச்சி ரசனை இல்லைன்னா இல்லை இல்லைனா உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேனா குடு அப்படின்னு வாழ்க்கை சு சுகம் கிடையாது சுமை நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் சார் டாக்டர் கிட்டே கூட்டி போயிட்டேன் சார் தெரியாதுன்னு சுகர் இருக்குன்ட்டார் எனக்கு என் ஒய்ஃப் டாக்டர் கிட்ட கேட்குறா சுகர் இருக்குது சரிங்க ஏன் சுகர் வருது இவருக்கு அப்படின்னு கேட்டான் நான் கூட பரவாயில்ல கேள்வி கேட்குறான் நினச்சேன் டாக்டர் சொன்னார் இல்லைங்க ஜீன்ஸ் மரபு வழியாக வரும் அப்பா தாத்தா இருந்தால் சுகர் வரும்னு இவங்க டாக்டர்கிட்ட கேட்குறாரு சார் அப்படின்னா இவங்க அக்காக்கு ஏன் இன்னும் வரல அப்படின்னு சார் எனக்கு சுகர் வந்தது கவலை இல்லை சார் எங்கள் அக்காக்கு ஏன் வரலன்றது அவளுக்கு பிரச்சனை அதுக்கு என்ன சார் பதில் சொல்கிறது டாக்டர் திருத்தின்னு முழிக்காது இது தவிர டாக்டர் கிட்டே என்ன சார் சொல்லுவாங்க சார் டாக்டர் இவர் வந்து அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றாரு அதிகமாக சாப்பிட்றாரு அது மாதிரி எதாவது சொல்லணும் அதை விட்டுட்டு டாக்டர்கிட்ட டாக்டர் இவர் நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டுறாரு இப்படி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க டாக்டர் உடனே அவர் எஸ் வி ரங்கார டைப்பில் என்ன சுந்தரம் ஒய்ஃப் சொல்கிறது கேட்கலையாரு அவர் என்னமோ கேட்குற மாதிரி எவன் கேட்டிருக்கோம் அதனால தான் இந்த அளவாவது நல்லா இருக்கும் இல்லை சார் அட்மிஷன் போட வேணாரு வேணாச்சு வாக்கிங் போனாரு பரவாயில்லன்னு நினச்சேன் நாற்பது வயசுக்கு மேலே ஆனால் வாக்கிங் போகணும் இந்த அண்ணன் சொன்னார் பீச் ரோட்டில் போகிறாங்க அந்த மாதிரி போகணும் என் ஒய்ஃபை கூப்பிட்டேன் ஏய் உனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு வாக்கிங் வான என் நல்ல மனசுக்கெல்லாம் ஒன்றும் வராது நீங்கள் போங்கன்ட்டான் அப்படின்னா வாக்கிங் போகிறவனுக்குலாம் கெட்டமான சார் சார் உண்மையாங்க வாக்கிங் பீச்சில் மெரினா பீச்சில் போனோம் சார் பீச்சில் போனால் நம்ம வாட்டி நிறைய பேர் நாய்கூடின்னு வரான் வாக்கிங்க்கு நான் கேட்டேன் என்ன சார் இது ரொம்ப சௌகரியம் சார் தொண தொண்துணும்னு பேசாது நம்ம எதாவது பேசுனா எதிர்த்து எதிர்த்து பேசாது திடீர்னு நம்மளுக்கே மூச்சு வாங்குச்சுன்னா கூட உங்களுக்கு நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்க அதனால தான் அதெல்லாம் ஒன்றும் கம்ப்ளைண்ட்டாக பண்ணாது சார் அப்படின்னா ரொம்ப நல்லதாச்சின்னு வந்தேன் வீட்டுக்கு வரேன் சார் என் ஒய்ஃபு பார்க்குறோம் சோஃபாவில் மடி கால் மேலே கால் போட்டுன்னு கண்ணை முடிவுனு உட்காணுக்கிறா இன்னும் சோஃபாவில் தூங்குறியானே ஆ தியானம் பண்ணுறேண்ணா உண்மையிலேயே அப்போ தான் பயந்தேன் ஏன்னா தமிழ்நாட்டில் தியானம் பண்ணால் தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும் இவன் வந்து உண்மையிலேயே தியானம் பண்ணுறாளா இல்லை எனக்கு சாயங்காலம் போட வேண்டிய சண்டைக்கு ரெடி பண்ணுறாளா ஒன்றும் புரியல ரொம்ப கஷ்டம் எல்லாமே சார் வெளியில் போகிறதுல எவ்வளோ சிக்கல் இருக்குங்க ஏன் என்கிட்ட கார் கிடையாது சார் ஸ்கூட்ரு வச்சிருக்கேன் இந்த ஸ்கூட்ரு ஆக்டிவா இந்த ஸ்கூட்ருக்காரங்க என்ன பண்ணுவானுங்க தெரியுமா அது மோட்ரு பைக் மாதிரி கிடையாது இன்ஜினை பின்னால் வச்சிருவான் முப்பத்தஞ்சு கிலோ இன்ஜின் பின்னால் முன்னால் வெறும் தகுடு தான் நம்மளே ஜாக்கிரதையாக தான் ஓட்டி போகணும் இதில் ஒய்ஃபு பின்னால் முப்பத்தஞ்சு கிலோ இன்ஜின் இது அரிசி மூட்டை மாதிரி ஒரு எழுபத்தஞ்சு கிலோ நாட்டிக்கு போன்னு கஷ்டம் ஜாகிரதையாக ஓட்டணும் நம்மள மனுஷன் தானே சார் ஓட்டிக்கிட்டே போறேன் எதிர் சைடில் ஒரு நாற்பது வயசுல அழகாக ஒரு பொம்மை அம்மா மகாலட்சுமி மாதிரி அழகாக போகுது டக்குன்னு நினைச்சேன் எனக்கு பொண்ணு தேடு போதெல்லாம் எங்கம்மா போயிருந்தீங்கன்னு இவங்க பின்னால ஸ்கூட்டரில் உட்கார்ற மாதிரி இல்லை சார் ஏதோ சோஃபாவில் உட்கார்ற மாதிரி சம்மணம் போட்டு எப்போ வாரி விடுமோன்னு பயந்து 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 ஓட்டணும் ரொம்ப கஷ்டம் இது நடுவில் இவ சைடு எல்லாம் போர்டு பார்த்து என்னங்க துணி கடை பாருங்க ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீயா இது இது இதெல்லாம் கேள்வி வரும் நான் சொன்னேன் இதே அதை உங்கள் அப்பா சொல்லியிருந்தால் பரவாயில்ல துணி கடைக்காரன் சொல்லி எனக்கு தான் செலவு சார் செல்ல வாழ்க்கையில் அண்ணன் வந்து நீங்கள் பே நீங்கள் சாப்பிடும்போது உண்மையிலேயே சார் சாதகமாகவே பார்க்காதீங்க அது வெறும் ஃபோனுக்காக யூஸ் பண்ணுங்களேன் வாழ்க்கை உண்மையிலேயே சுகமாகும் ஆனால் பண்ண முடியல நான் ப ஒருத்தவங்க எழுதி தான் சார் படிச்சவன பயந்துட்டான் அறுபது வயசு ஆகிறவங்களுக்கு ஏன் ஏர்லி மார்னிங் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு எனக்கு அறுபது ஏர்லி மார்னிங் ஏன் ஹார்ட் அட்டாக் வருது படிச்சேன் அவன் எழுதியிருக்கான் இந்த அஞ்சு அஞ்சரை மணிக்கு பாத்ரூம் வருவான்ல நமக்கு அப்ப டக்குன்னு எழுந்துக்கிறோம்ல அப்போ ஹார்ட் அட்டாக் வருமா ஏன்னா நீங்க தூங்கினே இருந்து டக்குன்னு எழுந்தீங்கன்னா உங்க மூளை திடீர்னு விழிச்சிக்கிட்டு சீ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரத்தத்தை ஹார்ட்டுக்கு அனுப்பி அந்த கொலாப்ஸ் ஆகி அதில் ஹார்ட் அட்டாக் வரும் அதுக்கு அவன் கீழே வச்சுருக்கான் என்ன பண்ணணும்னு அதையும் படித்து பார்த்தேன் ஏன்னா நம்மளுக்கும் அருவது படித்து பார்த்தால சொல்கிறான் நீங்கள் உங்களுக்கு பாத்ரூம் போனேன்னா டக்குன்னு எழுந்துக்கோ கூடாது கண்ணை திறந்து உத்திரத்தை ஐந்து நிமிடங்கள் உற்று நோக்குங்கள் எது பாத்ரூம் போகிறதுக்கு அதுக்கப்புறம் உடனே எழுந்திருக்காதீர்கள் வலது பக்கம் கொஞ்சம் திரும்புங்கள் இடது பக்கம் திரும்புங்கள் வலது பக்கம் திரும்பி எழுந்து கொள்ளுங்கள் தரையிலே படித்து இருப்பவர்கள் எதையாவது ஊன்றிக்கொண்டு எழுந்துருங்கள் எதுக்கு இதெல்லாம் பாத்ரூம் போகிறதுக்கு தரையில் தரையில எதையாவது ஊன்றிக்கொள்ள எழுந்துங்கள் கட்டிலில் படித்து இருப்பவர்கள் கட்டில் முனைக்கு வந்து காலை தொங்க விட்டு ஒரு இரண்டு நிமிடம் காலை ஆட்டுங்கள் ரத்தம் பரவும் அதன் பிறகு பாத்ரூம் போகுதுன்னு அது சாதாரணமாக நம்ம இப்போ நான் சொல்லிட்டேன் நாளைக்கு காலையில் உங்களுக்கு அந்த மாதிரி வந்தால் கூட நமகம் இருக்காது ஞாபகம் இருக்காது ஏன்னா படித்தா மறந்துட்டேன் திடீர்னு ஞாபகம் வந்துடுச்சு என்னது இது சரி பண்ணி பார்க்கலாமேன்னு உத்தரத்தை அப்படி பார்த்தேன் அப்புறம் யோசிச்சேன் இவ்வளோ டென்ஷன் எதுக்கு பேசாமல் தூங்கிட்டு காலையிலே போய்க்கலாமான் சரி வந்தது வந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு உத்தரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தேன் சார் பார்த்தா அவசரமாக வருது ஏன்னா முடிச்சுக்கணும் இப்படி திரும்புகிறேன் இப்படி திரும்புகிறேன் அப்புறம் மெதுவாக அவன் சொன்ன மாதிரி எழுந்தேன் ரொம்ப அவசரமாக வந்தது அப்புறம் கட்டில் முனைக்கு போய் காலை ஆட்டினேன் கொஞ்சம் வேகமாக ஆட்டிட்டேன் போல இது என் ஒய்ஃபு கண்டு முடித்து கேட்குறா நைட்டில் என்ன என் சர்க்கஸ் பண்ணிட்டுறேன் என்ன விட்டுட்டேன் உன்னங்க இல்லை எதுவாக சார் அநாசமாக போய் சொல்கிறானுங்க சார் யூடியூப்பில் நிறைய பேர் நம்பி நம்புகிறோம் நான் நான் பட்டிமன்றம் பேசுகிற நடுவர் ஒருத்தருங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தார் செத்துட்டாருன்னு போட்டான் நல்ல மனுஷன் டக்குன்னு எனக்கு சரி இறந்துட்டாருன்னு வந்துக்குது எதுக்கும் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு செல்போன்ல கூப்பிடல அவர் தான் இறந்துருந்தா எப்படி செல்போன் எடுப்பாரு அதனால லேண்ட் லைன்ல கூப்பிட்டேன் அவரே எடுத்தாரு என்ன அப்படின்னாரு ஐயா மோனசம் ஆ தெரியும் சொல்லு ஐயா இல்ல தகவல் தகவல் பார்த்தேன் ஆ இல்ல இல்ல சாவலை ஆ அப்புறம் அப்படின்னாரு அவர் பாவம் நிறைய கால் வருது போல இருக்குது அப்புறம் அப்படின்னாரு நான் ஒருத்தன் சார் நான் பேச்சாளரா அவர் வந்துட சார் த சார் நீ இது வந்து இது வந்து இந்த மாதிரி வந்ததுன்னா அது வந்து அதிர்ஷ்டம் சார் ஏன்னா நூறு வயசு இருப்பீங்க சார் இது திருஷ்டி கழிஞ்சிடுது சார் எல்லாம் சொன்னேன் அதுக்கு இதெல்லாம் வேணாம் நிறுத்து உண்மையிலே ஆய்ந்தா கூட நீ ஃபோன் மட்டும் தான் பண்ணுவியா நேரில் வந்து பார்க்க மாட்டியா அப்படின்னாரு எனக்கு பதில் சொல்ல சார் அன்னியோட சார் அவர் பட்டிமன்றத்துக்கு என்ன என்னை கூப்பிட்றதே இல்லை அவருக்கு அதுவே ஞாபகம் ஆயிடுச்சு எல்லாமே அப்படிதான் ஒரு ஊருக்கு போக முடியுதா சார் என் நானும் என் ஒய்ஃபு என் பையன் டெல்லி போனோம் டெல்லி போய் ஒரு ஹோட்டலில் தங்க போகிறோம் நமக்கு நம்ம மூளை இருக்குல்ல சார் நிறைய விஷயம் படிக்கும் ஆனால் நினைப்பு வந்து இல்லை எப்போ நினைக்கணுமோ அப்போ நினைப்பு கரெக்டாக வரும் நான் டெல்லி போனேன் சார் டெல்லியில் போயிட்டு ஒரு ஹோட்டலில் ரூம் எடுக்கும்போது நான் எப்போ படித்ததுன்னு ஞாபகம் வந்துச்சு என்னென்ன வெளியூரில் போய் ஹோட்டலில் தங்குறவங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்ன ஜாக்கிரதையாக இருங்க ஏன்னா ஹோட்டல்லாம் முன்ன மாதிரி இல்லை பெட்ரூமில் ஹோட்டல் ரூமில் நீங்கள் பெட்ரூமை பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூமில் கட்டிலுக்கு மேலே செவத்தில் ஒரு மூணு அடிக்கு கண்ணாடி வச்சுருந்தா ஜாக்கிரதை முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி டிசைன் பண்ணியிருந்தானா ஏன்னா சில ஹோட்டல் அந்த மாதிரி வச்சு கண்ணாடிக்கு பின்னால் கேமரா வச்சிருக்கான் அதனால் நீங்கள் தங்குனிங்கன்னா ஒரு நாளோ ரெண்டு நாளோ தங்குனிங்கன்னா உங்கள் நீங்கள் நீங்கள் தங்குறது ஃபுல்லாக கேமராவில் வச்சு நெட்டில் போட்டுருவான் அதனால் கேர்ஃபுல் அப்படின்னு போட்டுதான் நமக்கு வந்து அந்த நேரத்தில் தான் நாம் வந்துது இது நான் போன இடம் டெல்லி வேறு ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுதுன்னு ஒய்ஃபாக என்ன பண்ண நீ என்ன பண்ணுற தம்பியை கூட்டின்னு லிஃப்ட்டில் வா நான் முதலியே போகிறேன்ட்டு கிடுக்குன்னு போனேன் ஆனால் அதில் இன்னொன்று பார்த்து தான் என்னென்ன ஆனால் உள்ளே கண்ணாடி இருக்குல்ல உள்ளே வந்து கேமரா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு அதுவும் எனக்கு நாப்பு வந்துச்சு என்னது நீ லைட்டை ரூமில் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடியில் டார்ச் அடித்து பாருங்க அந்த லைட்டு வந்து உள்ளே ஊடுருவிச்சு வச்சிங்களேன் கேமரா இருக்குதுன்னு அர்த்தம் ஊடுறவில் ரைட்டு லைட்டு ஃப்ளாஷ் அடிச்சுதுன்னா இல்லைன்னு அர்த்தம் புரிஞ்சுது சரி ஒய்ஃப் வரத்துக்குள்ளே ஏதாவது பண்ணலான்னு போயிட்டான் மேலே போனால் கரெக்டாக சொல்லி வச்சா மாதிரி அந்த ரூமில் சார் ஒரு அடிக்கு அப்படியே கண்ணாடி கடவுளா கரெக்டு படித்தது கரெக்டாக வருதுன்ட்டு அவன் சொன்னான் அட்வைஸ் படி நான் பண்ணேன் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு டார்ச் அடித்து பார்த்தேன் என்ன ஆயிடுச்சு திடீர்னு மறந்துட்டேன் என்ன ஊடுருவிச்சுனா இருக்குதுன்னு அர்த்தமா ஊடுருவலைனா இல்லைன்னு அர்த்தமான டென்ஷன் ஆயிடுச்சு அப்படியே திரு திருன்னு முடிச்சுட்டுறேன் என் ஒய்ஃபு மூச்சு வாங்கினு ஒரு கையில் பையன் ஒரு கையில் பெரிய சூட் கேஸு அவள் நான் வந்து உள்ள டார்ச் அடிச்சுருக்கிற எல்லாம் பார்த்த உள்ளே டென்ஷன் ஆகிட்டான் எங்கள் அங்கே எங்களை அங்கே தனியாக விட்டு நீங்கள் தான் பண்ணுறீங்க எங்கன்னா சொல்ல முடியாது சார் உள்ளே கேமரா இருக்குமானு ஏன்னா மட்டமான ஹோட்டல்கிட்டனு வந்து நான் தோட முடிஞ்சுது வாழ்க்கை அவகிட்ட என்ன சொல்கிறது சரி டார்ச் அடிக்கிறேன் ஊடுருவதா பாருன்னா சொல்ல முடியாது ஊடுறவதுனாக்கா அவளுக்கு புரியாது ஏன்னா அவன் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சவன் ஊடுருவத்துக்கு இங்கிலீஷில் என்னான்னு எனக்கு தெரியாது ஏன்னா நான் தமிழ் மீடியம் படிச்சவன் பார்த்தேன் எதுக்கு பிரச்சனை வா அப்படின்னு வந்துட்டேன் நம்ப மாட்டேங்க சார் மூணு நாள் வள்ளலார் மாதிரியே வேஷியை போத்திக்கிட்டே உட்காந்துருந்தேன் எவனே மூஞ்ச கண்டுபிடிச்சிருக்க முடியாது வாழ்க்கை சுகம்னு யார் சார் சொன்னது உண்மையிலேயே கஷ்டம் சார் ரொம்ப கஷ்டம் வாழ்க்கை ஆக வாழ்க்கை கஷ்டம் நாங்கள் வாழ்க்கை கஷ்டம்னு சொல்கிறது வெறும் கஷ்டம் மட்டும் இல்லை ஆனால் வாழ்க்கை இன்பம் இல்லை கஷ்டம்தான் ஆனால் அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு முயற்சி செய்வது தான் மனிதனுடைய திறமை ஆக வாழ்க்கை என்பது இன்பம் இல்லை வாழ்க்கை என்பது சுமைதான்